அவதூறு வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்திற்கு எதிராக தற்போது உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை தருவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இந்த வழக்கு தொடர்ந்து வந்த பின்னணி என்ன, தற்போதைய நிலவரம் என்னவாக இருக்கிறது?
அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகமும் தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய அவரும் கடந்த ஆண்டு மே மாதம் விழுப்புரத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது முதலமைச்சருக்கு எதிராக அவதூறாக பேசினார். முதலமைச்சரை தகாத வார்த்தைகளால் அவர் விமர்சித்திருந்தார். இதற்கு எதிராகத்தான் நான்கு வழக்குகள் அவர் மீது தொடரப்பட்டிருந்தது. அதாவது திமுக நிர்வாகிகள் உள்பட்ட சிலர் இந்த வழக்கை தொடர்ந்தனர். இந்த வழக்கிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடினார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிக்க மறுத்ததை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு செய்திருந்தார். அந்த வழக்கு தான் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் முதலமைச்சரை ஒருமையில் அவர் பேசியிருக்கிறார், மிகவும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் விமர்சித்திருக்கிறார், ஃப்ராடு போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பது அவதூறானது, அதன் அடிப்படையிலேயே அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக வாதிட்டார். அப்போது நீதிபதிகள் ஏன் இந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்யக்கூடாது என்று சி வி சண்முகம் தரப்பு வழக்கறிஞரை பார்த்து கேள்வி எழுப்பினர். மேலும் தற்போது விட விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விசாரணைக்கான இடைக்கால தடையை ஏன் நீக்கக்கூடாது என்றும் கேட்டனர். பிறகு பொது வாழ்வில் உள்ளவர் குறைந்தபட்ச கண்ணியத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும் என்கிற அறிவுறுத்தல்களையும் வழங்கினார் வழங்கினார்கள் நீதிபதிகள். இதனை பிறகு தற்போது வழக்கு ஜனவரி மாதத்துக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணையின் போது போது தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை சி வி சண்முகம் வழக்கறிஞரிடம் எழுப்பினார்கள். அதாவது முதலமைச்சருக்கு எதிராக அவர் பேசியிருப்பது அவதூறானதுதான் என்பதை நீதிபதிகளும் வந்து குறிப்பிட்டார்கள். அது மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் உள்ளவர் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விமர்சனத்தையும் முன்வைத்து கண்டனத்தை நீதிபதிகள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். பிருந்தா.
அவதூறு வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்திற்கு உச்சநீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.